இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
ஐந்து தோட்ட தொழிலாளர்களின் வீடு விவகாரம் விரைவில் தீர்க்கப்படும். கொலக்குபுபாருவைச் சேர்ந்த மேரி, சுங்கைத்திங்கி, புக்கித்தாகர், நைகல் கார்டன், மீனா ஆகிய ஐந்து தோட்ட மக்கள் அளித்திருக்கும் பேட்டி மிகவும் வேதனை அளிக்கிறது. காரணம், கடந்த ஆண்டு இந்த ஐந்து தோட்ட மக்களும் குடியிருப்பு வசதியின்றி கஷ்டப்படுகின்றனர் என்பதனை பெர்மத்தாங் சட்டமன்ற உறுப்பினர் மூலம் தெரிந்து கொண்டதாக சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu கூறினார். அதனை முன்னிட்டு அனைத்து அரசு அலுவலகத்திற்கும் மாநில மற்றும் மத்திய அமைச்சுக்கும் அதிகாரப்பூர்வ கடிதங்கள் மூலம் ஒரு சந்திப்பு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தேன். அச்சந்திப்பு கடந்த பிப்ரவரி பதிமூன்றாம் திகதியன்று சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அதில் பல கட்சிகளை சார்ந்த பிரதிநிதிகளும் தோட்டப்புற மக்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினர். இருப்பினும் இக்கலந்துரையாடல் தோட்டப்புற பிரதிநிதிகளுடன் மட்டுமே நான் மேற்கொண்டேன். அதற்காக என்னை எதிர்த்து சில காணொளிகள் வெளிவருவதை கேள்விப்படும் போது நான் வேதனை அடைந்தேன். அச்சம் தவிர் நெஞ்சம் நிமிர் என்பதற்கு ஏற்ப எதற்கும் அஞ்சாமல் இந்நாட்டிற்கு எனது சேவையை மேலும் தொடருவேன். இந்நாட்டு இந்தியர்களின் பிரச்சினைகளை எதிர்கொள்ள அஸ்திவாரமாக இருப்பேன் என உறுதியளிக்கிறேன். மேலும் வீடமைப்பு ஊராட்சி அமைச்சுக்கு சமீபத்திய நிலை மற்றும் ஒருங்கிணைப்பு கூட்டத்திற்கு பிறகு அடுத்த தொடர் நடவடிக்கையை கேட்டு கடிதம் அனுப்பியுள்ளோம். பெர்ஜாயா வீடமைப்பு மேம்பாட்டாளர் இத்தோட்டங்களுக்கு இருபது ஏக்கர் நிலம் தருவதாக கூறியுள்ளனர். இவ்வேளையில் பெர்ஜாயா மேம்பாட்டாளருக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதாக பாப்பாராயுடு தெரிவித்தார். தனிப்பட்ட தாக்குதல்களால் கலங்கப் போவதில்லை. எதிர்க்கட்சிகள் தனக்கு எதிராக நடத்தி வரும் தனிப்பட்ட தாக்குதல்களை கண்டு ஒருபோதும் கலங்கப் போவதில்லை என்று கொலகுபு இடைத்தேர்தலில் போட்டியிடும் பக்கத்தான் ஹரப்பான் வேட்பாளரான பாங் சோக்தாவ் கூறினார். மக்களுக்கு ஆற்றக்கூடிய சேவையை இலக்காக கொண்டு பிரச்சாரம் செய்வதில் தாம் தொடர்ந்து கவனம் செலுத்தி வரப்போவதாக அவர் சொன்னார். என்னை பொறுத்தவரை தொகுதி மீதான கவனம்தான் முக்கியம். அதிலிருந்து விலக முடியாது. தனிப்பட்ட தாக்குதல்கள் கொலகுபுபாரு மக்களுக்கு அவசியமற்றவை. தங்களுக்கு சேவையாற்றக்கூடியவர்கள் அவர்களுக்கு தேவை. தனக்கு எதிராக தனிப்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்ட போதிலும் பிரச்சாரங்களின் போது மக்கள் அளித்து வரும் ஆதரவு நேர்மறையானதாக உள்ளதாக அவர் கூறினார். முன்னதாக டிஏபி வேட்பாளரின் கல்வி தகுதி மற்றும் அவர் சீன பள்ளியில் படித்ததை குறித்து எதிர்க்கட்சிகள் பல விமர்சனங்களை செய்தன. தனது யுபிஎஸ்ஆர் முதல் எஸ்பிஎம் மற்றும் உயர்கல்வி ஆகியவற்றின் அனைத்து சான்றிதழ்களையும் மக்கள் பார்வைக்கு வெளியிட்டு பாங் சொக்தாவ் பதிலடி கொடுத்துள்ளார்.
டிஎஸ்கே குழுமத்தின் முயற்சியில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இணையதளம். ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் அறங்காவலர் டத்து நா சிவகுமார் தலைமையிலான டிஎஸ்கே குழுமத்தின் முயற்சியில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இணையதளம் அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் குறித்த தகவல்கள், வாழ்க்கை வரலாறு, சிவ வழிபாடு, வீடியோக்கள் உள்ளிட்ட பல சிறப்பு அம்சங்கள் அடங்கிய இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தை ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்திற்கு அர்ப்பணிப்பதாக டிஎஸ்கே வெளியிட்ட காணொலியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு தங்களின் எல்லா செயலும் எல்லா புகழும் தேவஸ்தானத்தின் தலைவர் தான்ஸ்ரீ டத்து டாக்டர் ஆர் நடராஜாவையே சேரும் என டிஎஸ்கே குழுமம் தெரிவித்துள்ளது. மக்களுக்கு பயனளிக்கும் வகையிலான இந்த சமய இணையதளம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை தலைநகரில் மாபெரும் பேரணி. நாளை மே ஒன்றாம் திகதி தொழிலாளர் தினத்தை கொண்டாடும் விதமாக தலைநகரில் மாபெரும் பேரணி நடைபெறவுள்ளது. இந்த பேரணி வெறும் கொண்டாட்டமாக மட்டும் இல்லாமல் தொழிலாளர்களின் நலன் காக்கும் திட்டங்களை அரசாங்கத்திற்கு எடுத்துக் கூறும் பேரணியாக அமையும் என அதன் ஒருங்கிணைப்பாளர் எஸ் மாதவி தெரிவித்தார். நாளை காலை பத்து மணி தொடங்கி நண்பகல் பனிரெண்டு முப்பது மணி வரையில் தலைநகர் டத்தாரான் மெர்டேகாவில் அமைதியான முறையில் பேரணி நடத்தப்படும். அடிப்படை சம்பளம் இரண்டாயிரம் ரிங்கிட்டாக உயர்த்தப்பட வேண்டும், தொழிலாளர்கள் சமூக நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே பேரணியின் முதன்மை நோக்கமாக அமையும். அதோடு தேச நிந்தனை சட்டத்தை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்படும். இந்த பேரணியை மொத்தம் எழுபத்தி ஒன்று அரசு சார்பற்ற அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்துள்ளன. நாளை நடைபெறும் இந்த பேரணியில் தோட்ட தொழிலாளர்கள், நகர்ப்புற பூர்வ குடிகள், ஒப்பந்த தொழிலாளர்கள், விவசாயிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் என பலதரப்பட்டவர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் மாதவி கூறினார். ஃபடிலினா சிடேக் சோம்பேறி அமைச்சர் புவாட் ஜர்காசி சாடல். கல்வி அமைச்சர் ஃபடிலினா சிடேக் ஒரு சோம்பேறி அமைச்சர் என அம்னோவின் உச்சமன்ற உறுப்பினர் புவாட் ஜர்காசி வெளிப்படையாக சாடியுள்ளார். நாட்டில் கல்விக்காக அரசாங்கம் பெரிய அளவிலான நிதியினை ஒதுக்கீடு செய்தும் கல்வியை முழுமையாக முடிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. கல்வியில் வியட்நாம் நாட்டு மாணவர்களை விட மலேசிய மாணவர்கள் பின்தங்கியிருப்பதாக உலக வங்கி வெளியிட்ட ஆய்வின் முடிவுகள் காட்டுகின்றன. கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கும் மலேசிய நாட்டில் ஐந்து வயது நிரம்பிய வெறும் ஐம்பத்தி எட்டு விழுக்காட்டு சிறுவர்களுக்கு மட்டுமே படிக்க தெரிகிறது.
கல்வி அமைச்சர் ஃபடிலினா சீடேக் உட்புற பகுதியிலும் ரூமா பஞ்சாங் வீடுகளிலும் ஓர் இரவு தங்கி பார்க்க வேண்டும். அப்போதுதான் அங்குள்ள மாணவர்கள் கல்விக்காக எத்தனை பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர் என்று அமைச்சருக்கு தெரியும். இதனை அமைச்சருக்கு ஒரு சவாலாகவே தாம் விடுப்பதாக புவாட் ஜர்காசி கூறியுள்ளார். சோம்பேறி அமைச்சராக இல்லாமல் கல்வி மேம்பாட்டிற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை அவர் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். Perlis மந்திரி பெசார் கைது, எஸ்பிஆர்எம் அதிரடி. Perlis மாநில மந்திரி பெசார் முகமது சுக்ரி ரம்லியை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் எஸ்பிஆர்எம் கைது செய்துள்ளது. இன்று காலை எஸ்பிஆர்எம் தலைமையகத்திற்கு வாக்குமூலம் அளிக்க வந்த அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மந்திரி பசாரான அவர் அதிகார துஷ்பிரயோகம் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. முகமது ஷுக்ரி எஸ்பிஆர்எம் தலைமையகத்தில் இருப்பதை அதன் தலைவர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி உறுதிப்படுத்தியுள்ளார். முன்னதாக போலியான ஆவணங்களை கொண்டு அரசு பணத்தை கையாடல் செய்ததாக நம்பப்படும் விவகாரத்தில் மந்திரி பசாரின் மகன் கைது செய்யப்பட்டார். இதன் தொடர்பில் மாநில பாஸ் கட்சியின் முக்கிய தலைவரையும் கைது செய்யப்படும் சாத்தியம் இருப்பதாக கூறப்படுகிறது. ரவுப் இந்து ஆலயத்தில் கைகலப்பு, ஆடவருக்கு வெட்டுக்காயம். ரவுப் புக்கிட் கோமான் பகுதியில் அமைந்துள்ள இந்து ஆலயம் ஒன்றில் பொறுப்பற்ற கும்பல் கைகலப்பில் ஈடுபட்டுள்ளது. கார் நிறுத்துமிடத்தில் வரிசையாக கார்கள் நிறுத்தப்பட்டிருந்ததால் பாதிக்கப்பட்ட ஆடவர் காரை எடுக்க முடியாமல் தத்தளித்துள்ளார். இதனால் கார்களை அப்புறப்படுத்தும்படி கூறிய போது ஏற்பட்ட வாய் தகராறு பின்னர் கைகலப்பில் முடிந்துள்ளது. இதில் பத்து முதல் பதினைந்து இந்திய ஆடவர்கள் அடங்கிய கும்பல் ஒன்று நான்கு ஆடவர்களை அடித்து காயம் விளைவித்துள்ளது. அதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆடவருக்கு முதுகு பகுதியில் கடுமையான வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டுள்ளன. அதோடு இந்த சண்டையில் இரு கார்கள் சேதமடைந்துள்ளன. இச்சம்பவம் தொடர்பில் கைகலப்பில் ஈடுபட்டதாக நம்பப்படும் நான்கு ஆடவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ரவுப் மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது ஷாரில் அப்துல் ரஹ்மான் தெரிவித்தார். இச்சம்பவத்தில் தொடர்புடைய இதர நபர்களையும் போலீஸ் தேடி வருவதாக அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.